மீனா, செந்தில் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பழனியை பார்த்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன மாமா ஒரு வார்த்தை கூட நீ சொல்லவே இல்லை கடை திறக்க போறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, எனக்கே குழப்பமா இருக்குது, நானே இப்போ திடீர்னு நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாடா எல்லாரும் சேர்ந்து கேள்வி கேளுங்க, இவன் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. சரி சரி நம்ம எல்லாரும் போகலாம், ஆமாம் எங்கடா கடை திறக்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. எனக்கே தெரியலக்கா, இன்னும் என்கிட்டயே சொல்லவே இல்லை அவங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. டேய் இப்படி சொன்னால் எப்படா வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. சரி சரி இருக்கா நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பழனி போகிறாரு. போயிட்டு சக்திவேல் அவங்க அண்ணன் ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்குறாரு, ஆமாம் எங்கே கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடையா, அந்த பாண்டியன் கடை வச்சிருக்கான்ல அந்த தெருவில் தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பழனி ஷாக் ஆகுறாரு. அங்கே அவ மாமா வச்சிருக்காரு, அங்கே போய் எதுக்காக வச்சிங்க அவருக்கு எதிர்க்க அப்படின்னு கேட்குறாரு. ஏய் அதெல்லாம் ஒன்றுடா, அந்த சந்தில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எகுத்தா மாதிரி கடை வச்சிருக்காங்கன்ற விஷயம் யாருக்குமே தெரியல. சரி எல்லாரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை திறக்கிறதுக்கு எல்லாருமே போறாங்க. அங்கே பழனி எல்லாருமே இருக்காங்க. போயிட்டு கடை திறக்கிறாங்க. கடை திறக்கும் போது அப்படியே பழனி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படி டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ என்ன இது, இங்கே அக்கா மாமாவோட கடை ஆப்போசிட்ல இப்படி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. டேய் வாயை மூடுடா, என்ன பிரச்சனை உனக்கு? இந்த கடை ஒருத்தவங்க வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால இந்த கடையை நான் வாங்கிட்டேன். இப்போ அதனால என்ன, அவங்க கடை வச்சா அவங்க வியாபாரம் நடக்க போகுது, இங்கே கடை வச்சா இங்கே வியாபாரம் நடக்க போகுது, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் திட்டுறாரு. ஆமா இதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. ஆத்தா சும்மா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கதாத்தா, ஏன் ஒரு தெருவில் 10 கடை இருந்தது இல்லையா, வா ஆத்தா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கடைக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த கடை ஓப்பன் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் பழனியோட ஃபேஸ் மட்டும் ரியாக்ஷன் மட்டும் சரியாகவே இல்லை, ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷனாகவே இருக்காரு. வீட்டில் எல்லாருமே ரெடி ஆகுறாங்க. பாண்டியன் சொல்கிறாரு, நான் கடைக்கு ஃபஸ்ட்டு போயிடுறேன், அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வராரு. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா காந்திமதி ஸ்டோர்னு போட்டிருக்கு. என்ன இது, நம்ம கடைக்கு எகுத்த மாதிரி யார் கடை திறந்திருக்கா அப்படின்னு அப்படி எட்டி பார்க்குறாரு. பார்த்தா பழனி உள்ள நின்றுட்டு இருக்காரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே என்னங்க போனீங்க உடனே வந்துட்டீங்க அப்படின்னு கோமதி ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. அப்படியே தூக்கி போட்டு உடைக்கிறாரு. என்னங்க எதுக்காக நீங்க தண்ணி இப்படி போட்டு உடைக்கிறீங்க, என்னங்க உங்களுக்கு கோவம் அப்படின்னு கோமதி அப்படியே கத்துறாங்க. வீட்டில் இருக்க கதிர் எல்லாருமே சேர்ந்து வராங்க. என்ன கோவமா, என்னடி நடக்குது, அந்த பழனி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பார், எனக்கு துரோகம் பண்ணியிருக்கான், என் கடைக்கு எகுத்த மாதிரி கடை ஓப்பன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஐயோ என்னங்க நம்ம கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, நாங்கள் எல்லாருமே கேட்டோம் கடை எங்கடா வச்சிருக்க எங்கடா வச்சிருக்கோம், ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. அவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், என் கடைக்கு எகுத்த மாதிரி கடை திறந்திருக்கான், எனக்கு தேவையில்லாத என்னை ரொம்ப கோவப்படுத்துறான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள பழனியே வராரு. வந்த உடனே டேய் எதுக்குடா அப்படி பண்ண, எதுக்குடா எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண, இவர் கடைக்கு எகுத்த மாதிரி கடை வச்சிருக்க, உனக்கு எப்படிடா மனசு வந்தது, இவ்வளவு நாள் இங்கே தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படி திட்டுறாங்க. அக்கா நான் சொல்றதை கொஞ்சம் மாதிரி கேளுக்கா, கொஞ்சம் காது கொடுத்து கேளுக்கா அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருடா பேசாத, நீ பேசவே பேசாத, இனிமே உனக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது, இனிமே இந்த வீட்டு பக்கமே நீ வராத, அப்படியே போயிடு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அக்கா தயவு செய்து என்னை பேச விடுக்கான்னு பழனி சொல்றாரு. போடா போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாங்க. எதுக்காக இவன் இப்படி பண்றான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கடவுளே இனிமே நம்ம வியாபாரம் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, அதை நம்பி தானே நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழறாங்க.
கதிர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டே இருக்கும்போது அப்படியே திடீர்னு கத்துறாங்க ராஜி. என்ன ராஜி, எதுக்காக கத்துற? இல்லை, எனக்கு ஒரு கனவு வந்தது, யாரோ அங்கே நிற்கிற மாதிரி இருக்கு. ஐயோ ராஜி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வீட்டில் தான் இருக்க, பெட்டில் தான் இருக்க, சேஃபாக தான் இருக்க அப்படின்னு சொல்றாரு கதிர். இல்லை இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, நான் கீழே வந்து படுத்துக்கிறேன், நான் இங்கேயே படுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ராஜி, நீ படுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ பயப்படாத சரியா, நான் உன் கூட இருக்கேன் ராஜி, நீ எதுக்காக இப்படி பயந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜிக்கு ஆறுதல் சொல்றாரு. ராஜி அப்படி ரொம்ப பயங்கரமாக பயப்படுறாங்க, ஐயோ அப்படின்னு.